வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுதான். அப்போ ஒரு மனிதன் எந்த வகையான உணவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால், நீங்கள் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எந்த தட்பவெப்ப நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த தட்பவெப்ப நிலையில் விளையக்கூடிய காய்களும் கீரைகளும் பாரம்பரிய அரிசிகளும் தான் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவாகவும் மருந்தாகவும் திகழக்கூடியது. அதை பொறுத்தளவில் தமிழ்நாட்டினுடைய நம்மளுடைய மருத நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, மருதம் நிலம் என்று சொன்னால் வயலும் வயலும் சார்ந்த நீர்ப்பாங்கான அந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரும்பாலான மக்கள் உண்ணக்கூடிய காய்களும் கீரைகளும் எப்படி அந்த நம்மளுடைய சூழ்நிலையில் விளையக்கூடிய அந்த காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும், மற்றும் நம்மை சுற்றி வளர்ந்திருக்கக்கூடிய மூலிகை செடிகள், கொடிகள், காய்கள், கீரைகள், தண்டுகள், வேர்கள் அனைத்தையும் கொண்டும் நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்பட்டிருக்கின்ற அந்த குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு கசாயம் பார்க்க போகின்றோம். அப்படி என்ன ஒரு முக்கியம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் பித்தப்பையில கல் வந்த உடனே அந்த பித்த பையவே வெட்டி எரிந்து எரிந்து தூர எரிந்து கூடிய அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய இந்த எளிய வகை கசாயம் பித்தப்பை கற்களை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அப்போ பித்தப்பை கற்களில் கரையக்கூடிய அந்த கரைக்கக்கூடிய கசாயம் எந்த கசாயம் என்று கேட்டால் வேப்பம்பூவு கடுக்காய் கசாயம். ரெண்டே ரெண்டு பொருளை வச்சுதான் இன்னைக்கு பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களை நாம் கரைக்கப் போகின்றோம். அப்ப பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களை கரைக்கக்கூடிய அந்த கசாயத்திற்கு பெயர் என்ன? வேப்பம்பூவு கடுக்காய் கசாயம். அப்ப இந்த வேப்பம்பூவு கடுக்காய் கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பம்பூவு, அது பச்சையாகவோ அல்லது உலர்ந்ததோ ரெண்டு வகையில எது கிடைச்சாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கைப்பிடி அளவு. கடுக்காய் தோல் கொட்டை நீக்கியது ரெண்டு. அப்போ இந்த கசாயம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு. அவை என்னென்ன? வேப்பம் பூவு ஒரு கைப்பிடி அளவு, கடுக்காய் தோல் ரெண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த இரண்டு பொருட்களை வைத்து கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி என்பதை நாம் பார்க்கலாம்.
இப்போ முதல்ல வேப்பம்பூவை நீங்கள் உலர்ந்த வேப்பம்பூ கிடைத்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்தில் அதாவது ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை வேப்ப மரத்தில் பச்சையாக அந்த இயற்கையிலே கிடைக்கக்கூடிய உலராத வேப்பம்பூவாக இருந்தாலும் சரி, இரண்டுல எந்த வகையான பூக்கள் உலர்ந்தது உலராதது எது கிடைத்தாலும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சுத்தப்படுத்தி அதனை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு கடுக்காய் எடுத்து கடுக்காயை தட்டி உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை நீக்கிவிட்டு அந்த தோலை ஒன்றிரண்டாக இடித்து பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு அரை லிட்டர் தண்ணீரை கால் லிட்டர் அளவாக சுண்ட வைக்கும்படி அந்த சுண்ட வைக்கணும், அந்த அளவுக்கு கொதிக்க வைத்து கால் லிட்டர் அளவான உடனே அடுப்பை அணைத்து இறக்கி வடிகட்டி எடுத்து கொள்ள வேண்டும். கசாயம் செய்யக்கூடிய முறை என்ன? ஒரு பாத்திரத்தில் வேப்பம்பூவை போட்டு ரெண்டு கடுக்காய் தோலை போட்டு அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து கால் லிட்டர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொண்டோம். இந்த கசாயம் யார் சாப்பிட வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்? எப்பொழுது சாப்பிட வேண்டும்? அப்ப இந்த கசாயம், அதாவது வேப்பம்பூ கடுக்காய் கசாயம், பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களை கரைக்க உதவும் என்று சொன்னோம். அப்போ ஒரு யார் ஒருவர் தன்னுடைய பித்தப்பையில கற்கள் இருக்கிறது, அதற்கு நான் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாட்களாவது இந்த கசாயத்தை தயார் செய்து குடிக்கலாம். குடித்து பாருங்க. குடித்துட்டு இருபத்தோரு நாள் கழிச்சு நீங்க ஸ்கேன் பண்ணி பாருங்க, அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைந்திருக்கிறதா அல்லது அளவுகள் முத இருந்ததை விட அளவுகள் சிறிதாக இருக்கிறதா என்பதை உணர்ந்து மீண்டும் இதனை நீங்கள் தொடரலாமா வேண்டாமா என்பதை தீர்மானித்துக் கொள்ளலாம். அப்போ பித்தப்பையில கற்கள் உண்டானவர்கள் பித்தப்பையை அறுவை சிகிச்சை எடுப்பதற்கு முன்பு இந்த கசாயத்தை பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்தணும்? காலை வேளையில செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த இருநூத்தி ஐம்பது மில்லி கசாயத்தை இரண்டு பாகமாக பிரித்து காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். அப்போ ஒரு தடவை செய்து வைத்த கசாயத்தை இரு வேளையும் நாம் குடிக்கலாம்.
இது ரொம்ப எளிமையான கசாயம் தானே. ஆனால் இன்றைக்கு பாருங்க, நிறைய பேர் பித்தப்பையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, ஒரு மனிதனுக்கு பித்தப்பை மிக மிக அவசியம். இறைவன் நமதுக்கு உடம்புக்கு படைத்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் தேவை என்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு படைத்திருக்கின்றான். அப்ப இறைவனால் படைக்கப்பட்ட அந்த உறுப்புகளை நாம் சீர் செய்ய வேண்டும் ஒழிய அதை வெட்டி எறிந்து விடுவது என்பது சரியான செயல் அல்ல. அப்போ நீங்கள் அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பு இந்த கசாயத்தை முயற்சி செய்து பாருங்கள், பலனை உணருங்கள், மற்றவர்களுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள். அப்ப இன்னைக்கு நாம் பார்த்த கசாயம் பித்தப்பையை அறுவை சிகிச்சை செய்யாமல் காப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான கசாயம் தானே. முயற்சி செஞ்சு பார்க்குறீங்களா? நாளைக்கு வேறு ஒரு பொருட்களை கொண்டு எளிய வகை கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.